Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் பல கட்சிகளும் வந்து DMDK கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டியிடணும் அப்படின்னு போட்டா போட்டி போடுவாங்க. அந்த அளவுக்கு வந்து செல்வாக்கு மிகுந்த கட்சியா இருந்துச்சு. ஆனா கடந்த சட்டமன்ற தேர்தலில் DMDK கட்சி தோல்வி அடைஞ்சிட்டாங்க. ஸோ அதனால வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் DMDK கட்சியோட கூட்டணி அமைக்கிறதுக்கு எந்த ஒரு கட்சியுமே முன் வரல. ஸோ இப்போ DMDK கட்சி தான் பல கட்சிகளோட கூட்டணி அமைக்கிறதுக்கு பேச்சுவார்த்தையில ஈடுபட்டிருக்காங்க. இந்த வாட்டியாச்சும் கண்டிப்பா வந்து ஜெயிக்கணும் அப்படின்ற முயற்சியிலையும் வந்து இறங்கியிருக்காங்க. ஸோ DMDK கட்சி அதிமுகவோட கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. ஆனா அதிமுகவானது DMDK கேட்ட தொகுதியை வந்து கொடுக்கல. இப்போ வந்து தேமுதிகவை சேர்ந்த சுதீஷ் வந்து கனிமொழி மூலமா திமுக கிட்ட கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி தினகரன் கிட்டயும் வந்து கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. கனிமொழி Stalin கிட்ட தேமுதிகவோட கூட்டணியை பத்தி பேசியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம திமுகல இருக்க சபரீசன் Stalin கிட்ட விஜயகாந்துக்கு மக்கள் மத்தியில இப்ப எந்த அளவுக்கு வந்து செல்வாக்கு இருக்கு, DMDK கட்சியோட கூட்டணி அமைச்சு போட்டியிட்டா வெற்றி பெற முடியுமா, அந்த அளவுக்கு வந்து ஒரு சர்வேவை எடுத்து Stalin கிட்ட வந்து கொடுத்திருக்காங்க. சபரீசன் வந்து எப்படியாச்சும் திமுகக்குள்ள DMDK கட்சியை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு Stalin உக்கு வந்து அழுத்தம் கொடுத்திருக்காங்க. ஆனா Stalin வந்து அந்த சர்வேயெல்லாம் பார்த்திருக்காங்க. விஜயகாந்துக்கும் வந்து மக்கள் மத்தியில நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கிறதா தான் குறிப்பிட்டிருக்காங்க. இருந்தாலும் Stalin வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, DMDK கட்சி வேணாம், காங்கிரஸ் வந்து இப்ப நம்ம கூட்டணியில இருக்காங்க, திமுக கூட்டணியில சேர இருக்க மனிதநேய மக்கள் கட்சி, முஸ்லீம் லீக் கட்சி, மதிமுக இன்னும் இதர கட்சிகளும் நம்ம கொடுக்குற தொகுதியை வாங்கிக்கிட்டு உதயசூரியன் சின்னத்துல போட்டியிட்டாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் தொடர்ந்து வந்து சபரீசன் தேமுதிகவை வந்து கூட்டணிக்குள்ள கொண்டு வரணும் அப்படின்னு Stalin கிட்ட வந்து அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்களா. ஸோ Stalin வந்து DMDK கட்சியை வந்து கூட்டணியில சேர்க்கறத பத்தி யோசிக்க போறாங்களா, இல்ல DMDK கட்சி வந்து தினகரனோட கூட்டணி அமைக்க போறாங்களா அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.